Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு விதமான ப்ராடக்ட் தான் வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ட்ரை ப்ளையில் ஒரு கடாய் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த கடாய் பார்த்தீங்கன்னா வித்தவுட் லிட்டோட தான் அவைலபிளாக இருக்குது. இது வந்து Bhalaria அப்படிங்கிற ஒரு பிராண்ட்லேருந்து தான் வந்து நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இந்த பிராண்டில் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது. டெஸ்லா, கேசரோல் இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி, சாஸ் பேன், ஃப்ரை பேன் இதெல்லாம் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா வந்து இண்டக்ஷன் சேஃப், கேஸ் ஸ்டவ்லேயும் நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம், டிஷ் வாஷர் சேஃப் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணதுமே கடாய் வந்து ரொம்ப குட்டியாக க்யூட்டாக அழகாக இருக்குது. ஏன்னா இதனோட கெப்பாசிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1.3 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ஒரு சின்ன கடாய் தான். நான் ஆல்ரெடி வந்து ப்ரே லேடியிலேருந்து இதுவுமே 1.3 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள வித் லிட்டோட வந்து அன்பாக்ஸ் பண்ணியிருந்திருப்பேன். இதுவும் அதே மாதிரி தான் 1.3 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ஒரு கடாய் தான். பட் ஆனால் வந்து இது வித்தவுட் லிட்டில் தான் வந்து அவைலபிளாக இருக்குது. கடாய் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஹெவியாகவே இருந்துச்சு. ட்ரைப்ளை அப்படிங்கிறதுனால நல்ல திக்னஸாக இருந்துச்சு, ரொம்பவே நல்ல திக்னஸாக இருந்துச்சு. வெளியில் பார்த்திங்கன்னா ஒரு மிரர் ஃபினிஷோட உள்ளே வந்து ஒரு மேட் ஃபினிஷிங்கோட சூப்பராகவே இருந்துச்சு கடாயி. ஹேண்டில் தான் எனக்கு பர்சனலாக ஹேண்டில் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஹேண்டில் நல்லாவே ஒரு ஹெவி வெயிட்டில் இருந்துச்சு, மோல்டிங்லாம் பக்காவாக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கடாய் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப ஸ்டடியாக இருந்துச்சு. ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டு ஒரு ட்ரைப்ளை குக்வேர்ஸ் வாங்கணும் அப்படின்னா நான் வந்து Bhalaria ப்ராடக்டை வந்து கண்டிப்பாக வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். பர்சனலாக எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு இந்த கடாய். நெக்ஸ்ட் ப்ராடக்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து prestige பிராண்ட்லேருந்து prestige Platina அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள கேசரோல் தான் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா வந்து வித் லிட்டோட, அதாவது ஸ்டீல் லிட்டோட வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ வந்து இந்த ப்ராடக்ட் வந்து அன்அவைலபிளாக இருக்குது, அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் இருக்குது. பட் ஸ்டாக் இருந்தால் கூட லிட்டு பார்த்திங்கன்னா வந்து கிளாஸ் லிட்டில் தான் வந்து அவைலபிளாக இருக்குது. நான் வாங்கும்போது இது ஸ்டீல் லிட்டாக இருந்துச்சு. இதோடைய எம்ஆர்பி ரேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து 1000 சம்திங் தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த கேசரோலை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேசரோல் பார்த்திங்கன்னா வந்து லைட்டான வெயிட்டில் தான் இருந்துச்சு. Because இது வந்து சாண்ட்விச் பாட்டம் அப்படிங்கிறதுனால பெருசாக ஒன்றும் ஹெவியாலாம் இல்லை. இதில் பார்த்திங்கன்னா ஒரு மேனுவல் கார்டு ஒன்று கொடுத்துருந்தாங்க.
இது ஒரு நார்மல் ஸ்டீல் தான், ஹெவினஸ் எல்லாம் இல்லை. இதுலேயே அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க இது எத்தனை லிட்டர் கெப்பாசிட்டி உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹேண்டில் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ஹேண்டில் பார்த்திங்கன்னா வந்து நம்ம சமைச்சிட்டு நம்ம அடுப்புலேருந்து இறக்கும்போது நம்ம கை சுடாமல் இருக்கிறதுக்காக ஒரு சிலிக்கான் ரப்பர் ஹேண்டில் வந்து ஒன்று கொடுத்துருந்தாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்தேன். இதில் வந்து நான் சாம்பார் வச்சு பார்த்தேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லாவே இருந்துச்சு. ரொம்ப நல்லாவே குக் பண்ண முடிஞ்சது. ஹீட்டாக ஈவனாக வந்து ஹீட் வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. கேசரோலும் நல்லா தான் இருந்துச்சு. இதில் லிட்டு பார்த்திங்கன்னா வந்து லிட்டு வந்து ஒரு ஸ்டீல் லிட்டு. இதில் பார்த்திங்கன்னா ஸ்டீல் லிட்டில் சின்ன சின்ன ஹோல்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க, ஒரு 3 ஹோல்ஸு. இது நம்ம வந்து சாதம் வடிக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த 3 ஹோல் வழியாக தண்ணி வடிகிறதுக்குலாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். லிட்டுமே நல்லா இருந்துச்சு. நல்ல ஒரு ஸ்டீலில் மோல்டிங்லாம் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. லிட்டுமே நல்லா இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு டெய்லி யூஸ்க்கு ஒரு நல்ல ஒரு கேசரோல் அப்படின்னு சொல்லி சொல்வேன். இந்த 2 ப்ராடக்ட்டுமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. டெய்லி யூஸ்க்காக நான் இது வாங்கியிருந்தேன். ரெண்டுமே வந்து டெய்லி யூஸ் பர்பஸ்க்கு ரொம்ப ஒரு நல்ல ப்ராடக்ட் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு பர்சனலாக இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.